எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு பழைய பாடல் உண்டு. கர்த்தரை நம்பியே ஜீவிப்போ, கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும், கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். பாருங்க, கர்த்தரை நம்பி வாழ வேண்டும் என்று பரிசுத்தவான்கள் நமக்கு அருமையான பாடல் வரிகளிலே எழுதி உணர்த்தி இருக்கிறார். பரிசுத்த வேதாகமமும் அதை சொல்லுகிறது. கர்த்தரை நம்புகிற மனுஷன் பாக்கியவான், கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். சோ தேவன் இப்படிப்பட்ட நல்ல வார்த்தைகளை, வாக்குத்தத்தங்களை நமக்கு தந்திருக்கும் பொழுது நம்மில் அநேகர் இந்த உலக பிரகாரமா எப்படியாவது பணக்காரனாயிரணும் அப்படின்னு ஆசைப்படுகிறத பார்க்க முடிகிறது. அதை குறித்து வேதம் சொல்லுகிறது. நீதிமொழிகளின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை பாருங்க. ஐஸ்வர்யவானாக வேண்டும் என்று பிரயாசப்படாதே, சுய புத்தியை சாராதே. அப்ப தேவனுடைய பிள்ளைகளே, யாரெல்லாம் நீங்க ஐஸ்வர்யவானாகணும்னு ஆசைப்படுறீங்களோ கண்டிப்பா உங்களை சுற்றிலும் வேதனையை உருவாக்கி கொள்ளுகிறீர்கள். ஏன் தெரியுமா? இது தேவனுடைய வார்த்தை. நீங்க ஆசீர்வாதமா இருக்கணும்னு ஆசைப்படலாம், ஜெபிக்கலாம், தப்பு இல்லை. ஆனா ஐஸ்வர்யவான ஆகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. எனக்கு தெரிந்து என் நண்பர்கள் 4 பேர் ஐஸ்வர்யவான்களா இருக்கிறாங்க, பெரிய கோடீஸ்வரர்களா இருக்கிறாங்க. ஆனா ஒரு ஆத்திர அவசரத்துக்கு அவங்ககிட்ட உதவி கேட்டோன்னு வைங்களா, செய்ய மாட்டாங்க. ஆமா, அவங்க ஐஸ்வர்யவான்களா இருக்கிறாங்க, பல கோடிகளுக்கு அதிபதிகளா இருக்கிறாங்க. ஆனா ஒரு ஆத்திர அவசரத்துக்கு ஒரு 5000 10,000 உதவின்னு கேட்டா செய்ய மாட்டாங்க. நண்பர்களுக்கு செய்ய மாட்டாங்க, உறவினர்களுக்கு செய்ய மாட்டாங்க. கேட்டா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அவன் நம்ம கொடுத்தா திரும்ப திரும்ப கேட்பான், அதனால முதல்ல கொடுக்காம விட்டுட்டோம்னா நம்மகிட்ட கேட்க மாட்டான்ல. அவங்க புத்தி எப்படி இருக்கு பாரு. ஐயா, ஒரு திருப்பு உதவி கேட்டு வந்திருக்கான், முதல் டைம் உதவி கேட்டு வந்திருக்கான், நீ கொடுத்தானே. இவன் என்ன நினைச்சுக்கிறான், ஒரு திருப்பு கொடுத்தா திரும்ப திரும்ப கேட்பான், அதனால முதல்ல தரமாட்டேன்னு சொல்லிடணும். அப்ப இவர் ஐஸ்வர்யவானா இருக்கிறதுனால யாருக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு? ஏழைகளுக்கும் தேவையுள்ளவர்களுக்கும் உதவாத ஒரு பணம் அவர்கிட்ட இருந்து எதுக்கு? திருநெல்வேலியில ஒரு வீடு, சென்னையில ஒரு வீடு, கோயம்புத்தூர்ல ஒரு வீடுன்னு வீடு வாங்கி குவிக்காங்க, தோட்டம் துறவுன்னு வாங்கி சேர்க்கிறாங்க. ஐஸ்வர்யவான்களா இருக்கிறாங்க, மற்றவர்களுக்கு பிரயோஜனமற்றவர்களா இருக்காங்க. ஏன் தெரியுமா? வேதவசனம் சொல்லுது, காண்கிறதினால் கண்கள் திருப்தி ஆகிறது இல்லை, தண்ணீர் இந்த பூமியில பார்த்தீங்கன்னா அது எவ்வளவு தண்ணீர் ஊற்றுங்க உறிஞ்சிட்டே போயிடும். அதே மாதிரி நெருப்பு என்ன பொருளை போடுங்க எரிச்சுக்கிட்டே இருக்கும், திருப்தி ஆகாது. அதே மாதிரி ஒரு மனுஷனுக்கு ஐஸ்வர்யத்து மேல பற்று வந்துச்சுன்னா திருப்தியே இருக்காது. இன்னும் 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 அப்படின்னு பெருக்கிக்கிட்டே போவான். கடந்த நாட்களில் கூட என் நண்பர் ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருந்தேன். அவர் சொல்றாரு, அவர் வக்கீலா இருக்காரு. அவர் சொல்றாரு, அவருடைய கிளையண்ட் ஒருத்தர் பெரிய கோடீஸ்வரரா இருக்காரு. அவர் சொல்றாரு, எனக்கு 2 லட்ச ரூபா தரணும்னே, எனக்கு சம்பளமே தர மாட்டேங்காரு. அப்ப நான் சொன்னேன், எதுக்கு அவர்கிட்ட நீங்க இருக்கீங்கன்னு? அதை விட்டுருங்க. யோசித்து பாருங்க, பணக்காரர்களா இருக்காங்க, 15,000 கோடி 20,000 கோடி வச்சிருக்காங்க, வேலைக்காரனுக்கு சம்பளம் கொடுக்காம இருக்காங்க. பிரியமானவர்களே, ஆகவேதான் கர்த்தருடைய வசனம் சொல்லுது, ஐஸ்வர்யவானாக வேண்டும் என்று பிரயாசப்படாதே. நீங்க சுய புத்தியை சாராதீங்க. உங்க தேவைக்கு ஜெபம் பண்ணுங்க, உங்க தேவைகள் சந்திக்கப்பட பிரயாசப்படுங்க, அது போதும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நல்ல நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். இந்த நாளிலும் உங்க முகத்தை எங்கள் மீது பிரகாசிக்க பண்ணு. உமது பிள்ளைகளுக்கு நான் பிரசங்கித்த இந்த வார்த்தை சில நேரம் அநேகருக்கு கேட்கணும்னு கூட தோணாது, எரிச்சலா கூட வரும். ஆனால் அவர்கள் ஆவியில அந்த எரிச்சலை எடுத்து போட்டு வசனத்துக்கு கீழ்ப்படுகிற இருதயத்தை கொடுத்து நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்துல ஜெபித்து ஆசீர்வதிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.